ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு மசாலா அரைச்சி தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இந்த குழம்புக்கு எல்லாருமே ஃபேவரட்டுன்னு தாங்க சொல்லுவேன். ரெண்டு மூணு நாள் கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமே அதிகம்தான். முன்னாடியே ஊற வைக்க வேண்டியதெல்லாம் வச்சுட்டோம்னா சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து காராமணி ஊற வச்சு வேக வச்சு தாங்க வச்சுருக்கேன். இது வந்து கருப்பு காராமணி, தட்டைப்பயிர்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நைட்டு ஊற வச்சுருந்தேங்க. அதை வந்து காலையில் வேக வச்சுட்டேன். உப்பு போட்டு வேக வச்சுட்டேங்க. இது கூட இரநூறு கிராம் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் பாருங்கள், இந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வதக்கி அரைக்க போகிறேன், அதனால் ரஃப்பாக போதும். தக்காளியையும் ரஃப்பாகவே கட் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் நல்லா சூடான பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கி மசாலாவாக அரைக்க போகிறேன். கொஞ்சம் டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும், ஆனால் ஹைலைட்டாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். தினமும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி சமைச்சு கொடுத்துட்டிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நான்வெஜ் சாப்பிட்ற டேஸ்ட்டு இருக்குங்க. நான்வெஜ் இல்லை செய்யாத டைமில் இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே நான்வெஜ் சா சாப்பிடுவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா நாங்கள் கூட சாப்பிட மாட்டோம். அதனால் இந்த மாதிரி மசாலாலாம் அரைச்சி போட்டு செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் வதங்கின்னு இருக்கும்போதே அது கூடவே நான் தக்காளி சேர்த்துருந்தேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டேன். தக்காளியையும் வதங்கின பிறகு மூணு பத்தி அளவுக்கு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருந்தேங்க. அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டாச்சுங்க. இந்த தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம்லாம் வதக்க வேணாம், ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதும். காரத்துக்காக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மசாலாலாம் சேர்க்கும்போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் வ வறுத்துக்கணுங்க. இல்லைன்னா மசாலா கருகிடும். நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் அதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டேன். கடாயை அப்படியே தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு ஒன் டைம் வாஷ் பண்ணி அப்படியே எடுத்தாச்சுங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்து தாளிச்சிக்கிறேன். கூடவே கொஞ்சமாக வடகமும் சேர்த்து தாளிச்சாச்சுங்க. ரெண்டுலேருந்து ஒரு மூணு காஞ்ச மிளகாயும் கிள்ளி சேர்த்துருக்கேன். தாளிதம் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு முழு பூண்டு வந்து தோல் உரித்து சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு இந்த பூண்டு பல் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரும். உங்களுக்கு இந்த மாதிரி முழுசாக போட பிடிக்காதுன்ற பட்சத்தில் நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாமுங்க.
பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கின பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெரிய பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அப்படியே ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா பாருங்கள், கத்திரிக்காயை இந்த காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஒரு கத்திரிக்காயை முழுசாக வெட்டிடாமல் நாலாக கீறி போட்டுக்கோங்க. இதை மாதிரி நாலாக கீறி போட்டு வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். ஒரு ரெண்டு நிமிஷமே அதிகம்தான். அப்படியே வதக்கி எடுத்துட்டா போதுங்க. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கி இருக்குது. தக்காளி எல்லாம் இதில் சேர்க்கலைங்க. நம்ம மசாலா அரைக்கும் போது தக்காளி ஆட் பண்ணியிருந்தோம், அந்த தக்காளி தான். கத்திரிக்காய் எல்லாம் வதங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கிறேங்க. விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அரைச்ச விழுதும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. புளி பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சிருந்த புளியையும் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. மசாலாவோடு சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாலே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு நல்லா வதக்கணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டாலே போதும். இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை சேர்த்துக்கலாங்க. நல்லா கொஞ்சம் கெட்டியாக தாங்க கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், ஓரமெல்லாம் பார்த்தாலே தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணி சேர்த்தாச்சுங்க. மிக்சி ஜார்லேருந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தேன், அதையும் கலசி சேர்த்தாச்சுங்க. கூடவே வேக வச்சுருந்த காராமணி சேர்த்துருக்கேன். காராமணி அந்த தண்ணியோடய சேர்த்துருக்கேங்க. நான் வந்து பியூரிட் தண்ணி தாங்க எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறேன். அதை ஊற்றி தான் தண்ணி காராமணி வேக வச்சுருந்தேன். அதனால் அந்த தண்ணியை அப்படியே சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் வந்து நீங்கள் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு ஏதாவது ஒரு காய் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காயை கீறி முழுசாக கட் பண்ணி போடாமல் இதை மாதிரி கீறி போட்டு பாருங்கள். அப்படியே காராமணி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்ற ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்த பிறகு பாருங்கள், நல்லா ஒரு எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கும். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டு மறுபடியும் பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இந்த புளியோட பச்சை மணம்லாம் போட்டோம். மசாலாலாம் நம்ம வதக்கி தான் சேர்த்துருக்கோம். அதனால் பச்சை மணமெல்லாம் அதிலே போயிடும். நல்லா கொதிக்க கொதிக்க எண்ணெய் நல்லா தெ தெளிஞ்சு வந்துடும். அதே மாதிரி நல்ல ஒரு திக்னஸ் கன்சிஸ்டன்சியும் வருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு எல்லாருமே அடிமை தாங்க சொல்லுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தினமும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படியும் சமைக்கலாம். இந்த ஓரங்களெல்லாம் பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி காராமணி வேக வைக்கும்போது ரொம்ப குழைவாலாம் வேக வைக்கக்கூடாதுங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டிங்கனாலே போதும், அதுலேயே நல்லா வெந்து வந்துடும்.
இது கூட எப்போவுமே நம்மளுடைய சீக்ரெட் ரெசிபி கொஞ்சமாக வெல்லம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் சேர்த்து நான் கொதிக்க விட்டுக்க போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க கொதிக்க விட போகிறேன், அவ்வளவுதான். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே மூடி வைக்க போகிறேன். மூடி வச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இதை மாதிரி தான் கொதிச்சுக்கிட்டு தாங்க இருக்குது. ஓரங்களெல்லாம் பாருங்கள், நல்ல எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. காராமணி கத்திரிக்காய் எல்லாம் செம்ம சூப்பராக வந்திருக்குங்க. நல்ல ஒரு திக்னஸ் கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. டேஸ்ட்டும் மணமும் அவ்வளோ பிரமாதமாக இருந்ததுங்க. உப்பு மட்டும் செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மசாலா அரைக்கும் போதே உப்பு சேர்த்துருந்தேன், அந்த உப்பு தான். குழம்பு செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் கட் பண்ணி போட்டு சர்வ் பண்ணிக்க வேண்டியது தான். குழம்பு இப்படியே வச்சுக்கலாங்க. நான் எப்போவுமே இப்படி தான் வைப்பேன். வீடியோக்காக அப்படியே கொஞ்சம் எடுத்து மாற்றி வச்சுக்கிறேங்க. அவ்வளோதான், செம்ம கெட்டியாக வந்திருக்குங்க. இப்படி இருந்தால் இட்லி தோசை கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை வந்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிறேன். மாற்றி வச்சு அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு சைடிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா மைல்டான பொரியல் ஏதாவது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கூட்டு மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கோங்க. அந்த முழு பூண்டு சாப்பிட்றதோட அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. சைடிஷ் எதுவும் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இதை அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் தொட்டு சாப்பிட்றது கூட அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நான் வந்து காராமணி குழம்பும் அதே மாதிரி பச்சை காராமணி காயில் பொரியல் பண்ணியிருந்தேங்க. இந்த ரெசிபி நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதை விட அப்படியே வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருந்ததுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி இந்த குழம்பு ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.